என்னோட பேர் திருநாவுக்கரசு காடவராயர், பூர்வீகம் பண்ணையூர். ஏற்றுமதி, மூலிகை ஏற்றுமதி கடந்த இருபத்தஞ்சு வருடமாக பண்ணுறேன். ஒரு ஐம்பது நாட்டுக்கு ஒரு ஆயிரம் வகையான மூலிகை பொருட்கள் ரா மெட்டீரியல் தான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். தஞ்சாவூரில் நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம மக்கள் கண்ணோட்டம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கே வந்து அதிகமான பிரச்சனை இருக்கோ அதில் தான் நமக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சாதாரணமாக இன்னைக்கு வந்து ஒரு பேப்பர் பார்க்குறோம் அப்படின்னாக்கா அந்த பேப்பரில் நமக்கு ஒரு விஷயம் இருக்கும், அதை தான் நம்ம வாய்ப்பாக எடுத்துக்கணும். ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சிந்திச்சுக்கணும், அவங்க தான் டிஸ்கஸ் பண்ண முடியும். கொஞ்சம் காலையில் வந்தோமா, ஏதோ கிளம்பி கடை திறந்தோமா, ஏதோ வேலை பார்த்தோமா அப்படி இருந்தால் பண்ண முடியாது. அது ஒரு தொழிலாளி தான் அந்த மாதிரி இருக்கும். முதலாளி வந்து தூங்கி எழுதிக்கணும். அது மாதிரிலாம் பண்ணாக்க நிச்சயமா சக்ஸஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு விஷயம் நமக்கு கனவா இருக்கும், அதே சிந்தனையில இருந்தோம்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல அதை நம்ம மெய்யாக்கிடலாம். நான்லாம் அது மாதிரி நிறைய சக்ஸஸை அடைஞ்சிருக்கேன். நான் ஒரு கிராமத்துல தமிழ் மீடியத்தில் படித்தேன். என்னோட பதினெட்டாவது வயசுல நான் ஏற்றுமதி பண்ணணுங்கிற எண்ணம் வந்துச்சு. அப்போ எந்த விதமான ஃபேக்ஸ் கிடையாது, டெலக்ஸ் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது. ஆனால் என்னோட சிந்தனை பூரா ஏதோ ஒரு வித்தியாசமாக பண்ணணும், அது என்ன வழிமுறைன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது வளர் தொழில்னு ஒரு புக்கு ஒன்று வந்துச்சு. அந்த புக்கில் ஒரு சில வார்த்தைகள் இதை பற்றி இருக்கும், ஏற்றுமதி பற்றி. அது அது சம்மந்தப்பட்ட செய்திகள்லாம் சேகரித்தேன். படிப்படியாக பண்ணி ஒரு ஆர்டர் செய்யறதுக்கு எனக்கு ஏழு வருஷம் ஆணுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஏற்றுமதி லைசன்ஸ் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் நான் எக்ஸ்போர்ட் பண்ணேன். முத முத கனடாவிலேருந்து ஆர்டர் கிடச்சிச்சு. என்ன போடுறதுன்னா பாக்கு, கொட்டை பாக்கு, உருண்டையாக இருக்கிற கொட்டை பாக்கு, சுற்றி விதை. இது இது வந்து கனடாவுக்கு ஒரு நூறு நூறு கிலோ அனுப்பணும்.
எனக்கு வந்து சுருக்கமா ஐடியா என்ன வாய்ப்புகள் இருக்கு, தொழில் வாய்ப்புகள்?
நம்ம தஞ்சையில் வந்து விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள்.
எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சிந்தனை ஓடிட்டு என்னன்னா, எல்லாம் இந்த தட்டு, பாக்கு மட்டை தட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. அதில் இந்த தட்டு பேப்பர் தட்டுலேயே மேலே வந்து வாழை இலை இருக்கு பாருங்க, அதை வந்து ஒட்டின மாதிரி செஞ்சாக்க நல்லா ஓடும் அது. ஏன்னா அந்த நிறைய இடத்துல பிளாஸ்டிக்ல வாழை இலை மாதிரி வச்சு சாப்பிட்றாங்க, அது ரொம்ப கெடுதல். அது நம்ம கீழே பேப்பரும் மேலே வந்து வாழை இலையும் இது பண்ணால் கையில் வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது நிறைய சருகெல்லாம் கிடைக்குது பாருங்க. அது மாதிரி சருகை பல்காக பர்ச்சேஸ் பண்ணி அது மாதிரி யாரும் பண்ணுறதா எனக்கு தெரியல. அந்த பேப்பரில் வந்து வாழை இலை வச்சு பண்ணுறது மாதிரி தெரியல. அதை யாரும் முயற்சி பண்ணி அதோட ஆராய்ச்சி மையம்லாம் ஏதோ ஒம்பல்ல ஏதோ சில இதெல்லாம் இருக்குது திருச்சி மாவட்டத்தில், அது சம்மந்தப்பட்ட இதெல்லாம் எடுத்து பண்ணலாம். அது ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் விவசாய நிலம் உள்ளவங்க இல்லை விவசாய நிலம் இல்லாதவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து வருடம் விவசாய நிலம் லீஸுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கணும். சொந்த நிலம் இருந்துச்சுன்னா போர்வெல் போர்வெல் நிலம் அதெல்லாம் இருந்துச்சுனாக்கா அது நல்லா ஆர்கானிக் லேண்டாக இருந்துச்சுனாக்கா அதில் மூலிகை பயிர் பண்ணலாம். மூலிகை வந்து முறையாக பண்ணாக்கா நல்ல லாபம் உண்டு. அந்த முறை தெரியாமல் பண்ணாக்க ஒரு பைசா விட லாபம் எடுக்க முடியாது. குறைந்தபட்சம் ஒரு ஏக்கரில் ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் அதுலேயே லாபம் எடுக்கலாம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல. ஆனால் முறை தெரிஞ்சவங்க ஆலோசனை கொடுக்கணும், அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து தய மூலிகை மூலிகை அந்த மூலிகையில பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு அஸ்வகந்தாங்கிறது ஒரு அருமையான ராஜ மூலிகை நம்ம இந்தியாவில். அமுக்கரா கிழங்குன்னு சொல்லுவாங்க, விதானியா சோம்னிஃபெரான்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது ஒரு டன் வந்து மினிமம் ரெண்டு லட்சம் ரூபா. ஒரு ஏக்கர்ல ஒரு டன்னுல இருந்து மூணு டன் வரையும் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு ஆறு மாசம்.
நம்ம பகுதியில் விளையுமா?
அதோட கிழ
நம்ம பகுதியில் விளையுமா?
வரும் மேட்டு பகுதி செம்மண் பூமியெல்லாம் ரொம்ப சூப்பராக வரும். ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சணும். நல்லா உழுதுட்டு எள்ளு விதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அந்த மாதிரி பண்ணிட்டு அந்த விதை வந்து மிளகா விதை மாதிரி இருக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபா உள்ளதான் செலவாகும். அதை வாங்கி நம்ம தூவி விட்டோம்னாக்கா அது எவ்வளோ ரூட்டு வருதோ அந்த வேர், அந்த வேர் தான் நமக்கு காசு.
ஆண்மை கோளாறு நல்ல மருந்து. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை கோளாறு.
இல்லை இல்லை, ஜென்ரல் ஜென்ரல் ஹெல்த் அது அது மட்டும் இல்லை, அது அப்ரோடைசிக் ஹெர்பல்னு சொல்லுவாங்க. இப்போ டோட்டலாக வந்து ஜென்ஸு லேடிஸ் எல்லாருமே சாப்பிட்டாக்க ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், மைண்டு நல்லா.
அதை எக்ஸ்போர்ட் பண்ணலாமா? இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாமா? அதை இங்கிருந்து?
எக்ஸ்போர்ட் பண்ணலாம். எக்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கிறதே ஃபஸ்ட்டு நம்ம கொள்கையாக வைக்கக்கூடாது. ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கிறது நம்மளை தயார்படுத்திக்கிறதே ஒரு பெரிய இது.
இப்ப என்ன பிரச்சனைனா, விவசாயிகள் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படி வணிகமா மாத்துறது?
லோக்கல்லே நிறைய வாண்டட் இருக்கு. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி லட்சுமி சேவா சிவிஎஸ் குரூப்பில் லட்சுமி சேவா சங்கம்னு ஒரு இது இருக்கு. அவங்க என்கிட்ட ஒரு பத்து டன் இருந்தால் கொடுங்க, கும்பகோணத்தில் ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க விவசாய இது பண்ணி. அப்போ என்கிட்ட கேட்டாங்க ஒரு பத்து டன் இருந்தால் கொடுங்க. லோக்கலில் நானே விட்டு கொடுப்பேன். நல்லா தரமாக ரெடி பண்ணாங்கன்னா நானே விட்டு கொடுப்பேன். மார்க்கெட்டிங், இந்த மார்க்கெட்டிங் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம சிவாஜி கணேசனோட ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, அந்த ஆட்டுக்குட்டியை விற்கிறது சாதாரணமாக ஒரு ஆட்டுக்குட்டியை விற்கிறது கஷ்டம். அதே வந்து மூலிகை சாப்பிட்டது இதை சாப்பிட்டாக்க ரொம்ப உங்களுக்கு உடம்பு வியாதியெல்லாம் போயிடும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்தை வந்து சொல்றதுதான். இப்போ இப்போ நான் வந்து ஒரு நூறு பொருள் தயார் பண்ணிட்டு இருக்கேன் யமுனா ஹெர்பல்ஸ் முறையில். அது ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, மீஷோ ஆன்லைன்லேயே பண்ணிட்டு இருக்கேன். ஒரு கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஒரு ஸ்டால் போட்டிருந்தோம். அதில் ஒரு ஆயிரம் நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தோம். அந்த நோட்டீஸ் வாங்கிட்டு போனவங்க எங்கே எங்கேயோ இருந்தாலும் இப்போ வர்றாங்க. அது மாதிரி நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம அந்த தஞ்சாவூரில் விவசாய சார்ந்த தொழில்கள் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த ஏற்றுமதி நம்ம அந்த கண்காட்சியெல்லாம் போடும்போது போய் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டால் நிறையா நமக்கு தெரியும். தரமான பொருளை உற்பத்தி பண்ணணும். ஒரு ஆயிரம் பொருள் ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பொருள் நம்ம நல்லா கொடுத்து ஒரே ஒரு பொருள் கொடுத்தோம்னாலும் தப்பு தான். உதாரணத்துக்கு ஃபாரின்லாம் அனுப்புனோம்னாக்கா டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம ஆளுங்க என்னன்னா ஒன்றே ஒன்று தானே, அது கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். வாய்முறையே கிடையாது, நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். அவங்க தான் பிஸ்னஸ் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும். எந்த பொருளாக இருந்தாலும் நூற்றுக்கு நூறு சரியாக செஞ்சாக்க எல்லாத்துக்குமே வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குறைபாடு வந்து பஞ்சுவாலிட்டி, நேரம் தவறாம காலம் தவறாம. யார் ஒருத்தவங்க ஒரு ஃபோன் வந்துச்சுனாக்க முன்னாடியெல்லாம் அறுபது செகண்ட் ரிங் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது செகண்டு தான் ரிங் வரும். அது என்ன காரணம்னா அந்த ஜியோ கம்பெனி வந்ததுனால இருபது செகண்ட் ஆக்குனாக்கா அவங்களுக்கு மிஸ்டு கால் பார்த்துட்டு திருப்பி கால் பண்ணால் அவங்களுக்கு வருவாய் வரலன்னா கவர்மெண்ட் அது மாதிரி சொல்லி மாற்றிட்டாங்க. அதனால அந்த இருபது செகண்டுக்குள்ளே அந்த ஃபோன் அட்டன் பண்ணணும். நம்ம வச்சுட்டு, ஏன்னா ஒரு ஒரு பையர் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணோன்னா அவன் ஒரு நூறு பேருக்கு மெயில் கொடுப்பான். அதே மாதிரி கால் பண்ணான்னா ஒரு பத்து பேருக்கு மினிமம் கால் பண்ணுவான். நம்ம அந்த நேரத்தில் எடுக்கல அப்படின்னா அவன் அடுத்த கால் யார் எடுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட பேசுவான். யார் உடனே ரிப்ளை பண்ணுறாங்களோ, யார் உடனே கொட்டேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். நான்லாம் வந்து நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய உட்காந்துருப்பேன். அமெரிக்காவிலேருந்து மெயில் வரும், உடனே உடனே ரிப்ளை பண்ணுவேன்.
அதனால எனக்கு ஒரே நாள்லேயே பல ஆர்டர்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு என்னன்னா கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக எந்த விதமான பொய்யும் சொல்லக்கூடாது. ஒரு மெசேஜ் வந்து ஒரு விஷயம் ஒரு கொட்டேஷன் வந்து நாளைக்கு அனுப்புறேன்னு சொன்னால் அந்த விஷயத்த இன்னைக்கே கொடுத்துடணும். நாளைக்கு நான் கொட்டேஷன் அனுப்புறேங்கிற விஷயத்த நம்ம நாளைக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசாமல் சைலண்டாக இருந்தோம்னா நம்மளை மாதிரி நூறு பேருக்கு அவன் மெயில் கொடுத்துருப்பான். அதில் ஒரு பத்து பேர் ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. யார் ஃபர்ஸ்ட் ரிப்ளை பண்ணுறாங்களோ அதில் அவனுக்கு திருப்தியாக இருக்கிறவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஒரு சக்ஸஸ் அடையிறதுக்கு ஒரு காரணம், மூல காரணம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு பொருள் விற்கணும் அப்படின்னாக்க நம்ம அந்த பொருளை வந்து என்ன விலை இருந்தால் வாங்க வாங்கிறதுக்கு விரும்புவோமோ அது மாதிரி நம்ம பொருளை விலை வைக்கணும், தரத்தை பார்க்கணும். நம்ம வாங்கும்போது மட்டும் விலை குறைச்சலாக இருக்கணும், தரம் நல்லா இருக்கணும்னு பார்ப்போம். ஆனால் நம்ம விற்கும்போது எப்படி வேணுமோ கொடுக்கலாம், யார் வேணுமோ வாங்கிட்டு போட்டோம்னு நினைக்கிறது தப்பு. நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு என்ன விலை கொடுத்து வாங்க விரும்புகிறோமோ அது மாதிரி நம்ம பொருளையும் விற்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட விலையில கோட் பண்ணோம்னா மார்க்கெட் போகலாம். இதுதான் ஒரு சீக்ரெட். இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தஞ்சாவூர்ல வாய்ப்பு கொட்டி கிடக்குது. நேற்று எதேச்சா ஒரு பொருள் வாங்குறதுக்கு ரிலையன்ஸ் ப்ரெஸ் அந்த கடைக்கு போனேன். அது பெரிய இது கட்டி வச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விலை கண்ணா அப்படின்னு வச்சிருக்காங்க. மிளகா குண்டு மிளகா நானூறுரூவா வச்சிருக்காங்க அங்கே. அதே மளிகை கடையில் நம்ம கீழாவத்தல் பாலாஜி கடையில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா விற்கிறாங்க. சாதாரண மிளகா இரநூத்தி இருபது ரூபா இங்கே விற்குது, அங்கே முந்நூறுரூவா விற்குது. ஆனால் அங்கே போய் வண்டி வண்டி அள்ளிட்டு வராங்க டிராலி வந்து. நிறைய முட்டாள் மக்களும் இருக்கு, எல்லாரும் முட்டாள்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம சைடு கரெக்டான லெவலில் கரெக்டாக நல்ல தரமான பொருள் இருக்கா நிச்சயமாக நல்லா பண்ணலாம். அதுக்கு வந்து அதெல்லாம் பண்ணால் நல்ல வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.